அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் இந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரி இரவை அடைந்தால் ஆயிஷ் அவர்களை இந்த துவை ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ள து அல்ல ரெண்டு பக்கத்தை உள்ளடக்கக்கூடிய து அல்ல ஒரே வரியில் மூன்று வாக்கியங்களை கொண்ட தும் இந்த அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கிறது இந்த துவாவை அல்லாஹுடைய தூதர் இந்த இரவுக்கு ஓதுவதன் கூறிய ஓதுவதற்காக கூறிய காரணம் என்ன எவ்வளவோ நீளமான துவாக்கள் இருக்கிறது எவ்வளவோ அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் அல் கஃபூர் இந்த இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை என்று கூறாமல் இன்ன கல்லாஹனுடைய தூதர் இந்த லைலத்தில் கந்தனுடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பை தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் அபுல் ஆலமி நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் எப்படி அல்லாஹுடைய தூதர் அழகுவ செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானம் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவு இருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் யாரப்யா அரிஃப்யா அறிவேன்யா அல்லா அறிவேன்யா அல்லா அறிவேன்யா அல்லஹ் மறைக்க முடியாது அல்லாஹரிடத்தில் அல்லாஹ் ரபுல் அலமின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் எண்ணிக் கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் சொல்லுவான் அடியானே கவலைப்படாது இந்த உலகத்தில் நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று ஹெசா பையசீரா இதுதான் நாளை மறுமையில் அல்லா விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை மும்மின்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் அழகி செல்ல சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு ரப்புல்ல கேட்பான் எல்லாம் அறிந்த நபிமொழிதான் மூவரை அல்லாஹ் ரபுல் ஆலமின் வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஷகித் ஒருவர் குரானை ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷகிதை அழைத்த அல்லா என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாவிகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவார் இவனை முகம் குப்ப நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பானாக இது ஹஃபூர் ஆனால் என்றால் அல் மஹூ அல் அஃபு என்றால் அல் மஹூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹுவை அஃபு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாகுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்திலிருந்து இருந்து விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டு விடும் நீக்கப்பட்டு விடும் அழிக்கப்பட்டு விடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்யச் சொன்னார்கள் அல்லாஹும்ம இன்னக அஃஃஊருன் তুஹிபுல் அஃஃஃவா ஃப அஃஃஃு அன்னி يا رب இனிரேவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்க கூடியவன் பாவங்களை அழிக்க கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹுடத்தில் கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக